ஹலோ மக்களே வணக்கம், welcome back to the channel. இன்றைக்கி வந்து தைப்பட்டம் பதினோராவது நாளுங்க. ஸோ இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு நம்மளுடைய ஆடிப்பட்டத்தில் போட்ட அந்த விதைகள்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு ஈல்டு கொடுத்துட்டு ஸோ கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்காங்க. இன்னும் ஒரு அடுத்த செட்டு ரெடி ஆகும். பூக்கள் வச்சிருக்கு, பிஞ்சுகள் போட்டுட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செட்டு ஹார்வெஸ்ட்டுக்குமே வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கொடி வகைகள்லாம் வந்துட்டு இந்த சிறகவரை, மூக்குத்தி அவரை, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த தட்டைக்காய், இது எல்லாமே வந்துட்டு கொடி வகைகளாக போட்டிருக்கோம். புடலை போட்டிருக்கோம், பீர்க்கன் போட்டிருக்கோம். ஸோ பீர்க்கன் வளர்ந்த மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறமா அந்த செடியை வந்து காணோம். ஸோ அப்படியே விட்டாச்சு. மறுபடியும் பீர்க்கன் போடணும்னு விதைகள் போடலை, கவனிக்கல. அது மற்ற இதில் வந்துட்டு இதை கவனிக்காமல் விட்டுட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பீர்க்கன் வந்து இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு அந்த மாதிரி விதைகள் போட்டோன்னு வைங்களேன், அது வளர ஆரம்பிச்சிடும். ஸோ புடலையும் வந்துட்டு வந்து இப்போது இப்போ இப்போ காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு தூரத்தில் தெரியுதுங்களா, இந்த காய் பிடிச்சிருக்குல்ல? ஸோ பீர்க்கன் காய் பிடிச்சிருக்கு. இப்போ தான் வந்துட்டு பீர்க்கன் வந்து காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நமக்கு வந்து இந்த ஜான்வரி எண்டில், அதாவது ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே, ஸோ ஒரு மூணு நாள் நாலு நாளில் உங்களுக்கு வந்து அந்த ஒரு பத்து நாளுக்குள்ளேயே வச்சுக்கலாமே. ஸோ அது வந்துட்டு எவ்வளோ வளருது அப்படின்றது இல்லை. ஸோ அது வந்து நீட்டு பீர்க்கனா, நீட்டு பா புடலையா, இல்லை வந்து குட்டை புடலையா அப்படின்றது எதுவுமே தெரியாது. ஃபஸ்ட் டைம் பிளைண்டாக புடலை விதை ஒன்று கிடச்சதுன்னு போட்டு வளர்த்திட்ருக்கேன். இது வந்து வளரும்போது தான் தெரியும் இது வந்து குட்டை வெரைட்டியா இல்லை வந்துட்டு நீட்டு வெரைட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வால் வந்துட்டு கொஞ்சம் கீழே இருக்கிறதுனால நம்ம கீழே கல் கட்டி விட்டால் கொஞ்சம் பெருசாக வருமா என்னன்னு தெரியல. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கணும், கல் கட்டி விட்டு பார்க்கணும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது இதுக்கிடையில் வந்துட்டு நம்ம போட்ட உருளைக்கிழங்கு பாருங்கள். ஸோ உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் மேலே வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் இது வந்துட்டு எப்படின்னா நம்ம வந்து கவனித்து கவனித்து வளர்க்கணும்னு வைங்களேன். ஸோ வந்து இந்த இப்போ நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இந்த செடி வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்னா நல்லா ஹெல்த்தியாக பெருசாக வளரும். வளர்ந்ததுக்கப்புறமா இது காஞ்சிரும். ஸோ இது காஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து அப்படியே தூக்கி போட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் காஞ்சுது, காஞ்சிட்டு கொஞ்ச நாள் மறுபடியும் ஒரு ஒரு வாரம் கேப்புக்குள்ளே பார்த்துட்டிங்கன்னா மறுபடியும் புது செடி வரும். ஸோ இந்த மாதிரி அந்த செடி வந்துட்டு நல்லா வளர்ந்து காயும், மறுபடியும் இன்னொரு செடி வரும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு கிளைகளாக வந்துட்டு வளர்ந்து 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 நமக்கு வந்து காய் வைக்கும். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம வச்ச கிழங்கோட கிளை இது. ஸோ இது காஞ்சிட்டு இன்னொரு கிளை வருது அப்படின்னா அங்கே வந்து இன்னொரு கிழங்கு வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அர்த்தம். அந்த மாதிரி தான் இதை வந்து வளர்க்கணும். ஸோ இதுவும் உருளைக்கிழங்கும் ஃபஸ்ட் டைம் தான். பெருசாக வந்து உருளைக்கிழங்கு வளர்த்த அனுபவம் கிடையாது. ஸோ நம்ம வந்து விதைச்சிருக்கோம், அது வந்து எந்த அளவுக்கு ஈல்டு வரும் அப்படின்னு ஒரு பெருசாக வந்துட்டு ஐடியா கிடையாது. ஸோ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்றனால தான் வச்சுருக்கேன். நமக்கு வந்து தட்டைக்காய் வந்துட்டு ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க.
அ- அதான் நம்ம இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருந்துச்சுல, அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஈல்டு கொடுத்துட்ருக்கு. கீழே வந்திருக்கு எல்லாம். ஃபஸ்ட் நம்ம வந்து கொடியில் போகிறனால மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். இது என்ன பண்ணுதுன்னா மேலே நல்லா வளர்ந்து அங்கே வந்து மேலே ஃபுல்லாக அந்த கொடியிலலாம் படர்ந்து ஈல்டெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா கீழே இந்த மாதிரி காய் பிடிக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி கணு வச்சு இங்கே பாருங்கள், தொங்குதா பேகுக்கு வெளியே தொங்குதா, இந்த மாதிரி வந்து கீழே வந்து வளருது. இந்த செடி மட்டும் இல்லை, நம்ம வச்சுருக்க இன்னும் ரெண்டு செடிகளுமே வந்து அந்த மாதிரி தான் பண்ணுது. அந்த பக்கம் இருக்க அந்த செடிகள்லாம் கீழே காய்க்கிற மாதிரி. ஓகே, நமக்கு வந்து ஈல்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அது எந்த இடத்துல வேணால் ஈல்டு கொடுக்கும் போல், அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கணும். இதுவும் வந்துட்டு ஓரளவுக்கு காய்கள் கொடுக்கும். இதுக்கு இடையில பார்த்துட்டிங்கன்னா இன்னொரு செட் வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட்டு செட்டுமே வந்துட்டு விதைகள் போட்டு வச்சுருக்கோம். அதுவும் வந்துட்டு ஓரளவுக்கு வளர ஆரம்பிச்சிச்சு. காராமணி பொறுத்தளவில் நமக்கு வந்து செடி வகைகளும் இருக்குது, கொடியும் இருக்குது. ஸோ நம்ம வந்து செடி இப்போ போட்டு செடி வளர்ந்துட்டுருக்கு. அப்புறம் வந்து செடி பீன்ஸு, அதுக்கப்புறமா ஃப்ரெஞ்ச் பீன்ஸு, இதெல்லாமே வந்து நாற்று ரெடியாக இருக்குங்க. ஸோ வந்து ஒரு ஓரளவுக்கு நம்ம வந்து அறுவடை முடிஞ்சு இந்த பேக்கெல்லாம் காலி பண்ணும்போது நம்ம வைக்கிறதுக்கு வந்து சரியாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே வந்துட்டு நீங்கள் வந்து கொடி வகைகள் வளர்க்கணும் அப்படின்னு ட்ரை நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வளர்க்கலாங்க. பாவக்காய், புடலங்காய், அதுக்கப்புறமா பீர்க்கன் போடுங்க. ஸோ பீர்க்கன் வந்து வெயில் காலத்துலேயுமே நல்லா நமக்கு வந்து காய்ப்பு இருக்கும். ஸோ நம்ம வந்து பீர்க்கன் வந்து தாராளமாக போடலாம் இந்த டைமில். இது இல்லாமல் கொடியாக போகணும் அப்படின்னா நம்ம வெள்ளரி கொடி, முலாம்பழம், தர்பூசணி இதெல்லாமே வந்துட்டு இந்த கிளைமேட்டில் ட்ரை பண்ணலாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ விதைகள் போட்டோம்னு வைங்களேன், நமக்கு வந்து ஃபெப்ரவரி கடைசியில், மார்ச் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஈல்டுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஈல்டுக்கு வந்து ரெடியாக இருக்குங்க. ஸோ நான் வந்து வெள்ளரி போட்டு வச்சுருக்கேன் விதைகள். அதுக்கப்புறம் முலாம்பழம் விதைகளும் நம்ம போட்டிருக்கோம். அதை வந்து இன்னும் நடவு பண்ணுற அளவுக்கு வளரல. ஸோ வளர்ந்ததுக்கப்புறமா அதையும் நம்ம வந்து மறுநடவு பண்ணுற மாதிரி இருக்கும். எப்போவுமே நம்ம மண் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி பார்த்துக்கணுங்க. இந்த பேக்கில் இந்த ஒரு செடி தான் இருக்குது, ஆனாலுமே பெருசாக இந்த செடியிலேருந்து ஈல்டு வராத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். ஒருவேளை பேக் சைஸ் பத்தலையா, இல்லை நம்ம வந்து மண் கொஞ்சமாக வச்சுருக்கோம் இல்லையா. ஸோ அந்த பக்கம் வந்துட்டு பன்னெண்டுக்கு பதினஞ்சு பெரிய பேக்கில் ஒரு அரைவாசிக்கு மேலே, அரைவாசி முக்கால்வாசி மண் போட்டு வந்து ஒரே ஒரு கத்திரி செடி வச்சோம். அது நல்ல ஈல்டு இருந்துச்சு. ஸோ இது வந்து பேக் பெருசு தான். எப்படின்னா நமக்கு அகலம் பெருசு, ஹைட் வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஹைட்டே வந்து இது ஒரு முக்கால் அடி ஒரு அடிக்குள்ளே தான் இருக்குன்னு வைங்களேன். இதில் வந்து நம்ம பாதி தானே மண் போட்டிருக்கோம். ஸோ வந்து அந்த வேர் வளர்றதுக்கு கொஞ்சம் இடமில்லாத மாதிரி இருக்கோ அப்படின்றத நினைக்கிறேன். பட் ஓகே, ஆனால் செடி வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக தான் இருக்குது. காய் வந்து கம்பேரிட்டிவ்லி அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து காய் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், அவ்வளோதான்.
ஸோ இப்போ கூட ஒன்றும் இல்லை, நமக்கு என்னென்ன விதைகள் கிடைக்குதோ அதை வந்து நம்ம போட்டுகிட்டே இருந்தோம்னு வைங்களேன், கண்டிப்பாக நம்ம வந்து என்னென்னா நமக்கு டைம் கொஞ்சம் தள்ளி போகுமே தவிர ஆனால் நமக்கான ஈல்டு அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ நமக்கு வந்து ரொம்ப டைம் தள்ளி போயிடுச்சுன்னு வைங்களேன், என்ன பூச்சி தாக்குதல் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும். அதனால தான் அந்த பட்டம் பார்த்து பயிர் செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து என்ன விதைகள் கையில் கிடைக்குதோ நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். அது வந்து நமக்கு கண்டிப்பாக ஈல்டு கொடுக்குங்க. ஸோ நம்பிக்கையோடு விதைங்க, நல்லா ஈல்டு நம்ம வந்து எடு எடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.